திராவிட இயக்கம் மணியம்மையை வைத்து தான் இயங்கியது. மணியம்மையை வச்சு எப்படி இயங்குச்சுக்கெல்லாம் நம்ம வெளியில பொது வெளியில பேச முடியாது. ஏன் அம்மையார் ஜெயலலிதா வந்து அரசியலுக்கு வந்தபோது சட்டமன்றத்திற்குள் வந்து அவங்களுடைய சேலையை உருவி வந்து அவமானப்படுத்தியது கருணாநிதியினுடைய கண்ணுக்கு முன்னாடி இன்றைக்கும் இருக்கக்கூடிய துரைமுருகன் தானே. எனவே இவர்கள் வந்து பெண்ணியத்தை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது. சவுக்கு சங்கருக்கு வந்து அவர்கிட்ட எந்த நேர்மையும் கிடையாது, உண்மையும் கிடையாது, ஒரு அறமும் எதுவுமே கிடையாது.
aracheetram நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழர் குடிகள் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் senthil mallar அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
தொடர்ச்சியா savukku shankar கைது, அது குறித்து கடந்த ஒரு 10 நாட்களா செய்திகளா வந்துகிட்டு இருக்கு. பெண்கள் குறித்து தான் சவுக்கு சங்கரை வந்து கார்னர் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது. ஏன் திமுக வந்து பெண்கள் குறித்தே வந்து இது மாதிரியான அவதூறுகள் வழக்குகள் போடணும்?
இது வந்து அரசியல் பழிவாங்கும் செயல்தான். savukku shankar பேசுனது என்பது வரம்பு மீறிய பேச்சு, அதை வந்து யாரும் ஏற்கலை. அதற்கு வந்து நீங்கள் சட்டத்தின் முன் நிறுத்துங்க, உடனடியாக நீதிமன்றத்தில் ஒப்படைச்சு அதுக்கான தண்டனையை உடனடியாக விரைவுபடுத்தலாம். விரைவுபடுத்தி தண்டனை வாங்கி கொடுத்து நீங்கள் வந்து சிறையில் அடைக்கலாம். அதை மீறி வந்து கைகால்களை உடைக்கிறது, அச்சுறுத்துறது, இதற்கு பின்னாடி என்னன்னா தொடர்ந்து savukku shankar வந்து திமுகவினுடைய அந்த திராவிட திருட்டுத்தனத்தை வந்து தோலுரித்து காட்டுகிறார். கருணாநிதி குடும்பத்தினுடைய அந்த கயமைத்தனமான அரசியலை வந்து அம்பலப்படுத்துகிறார். இதுக்காக பழிவாங்கிறதுக்கான ஒரு நடவடிக்கையினுடைய இவர் பெண்களை இழிவுபடுத்தி விட்டார் அல்லது பெண் காவலர்களை இழிவுபடுத்தி விட்டாருங்கிறது வந்து இது வந்து ஒரு சாக்குப்போக்கு, அவ்வளவுதான். ஏன்னா பெண்களை இழிவுபடுத்தியதில் திமுகவை விட கருணாநிதி குடும்பத்தை விட இந்த உலகத்தில் யாரும் பெண்களை வந்து யாரும் இழிவுபடுத்திருக்க மாட்டாங்க. அதை பேசணும்னா நீங்க வந்து மணிக்கணக்கில் நம்ம பேசிக்கிட்டே இருக்கலாம். பெண்களை வைத்து தான் இந்த திராவிட இயக்கமே, இன்னும் சொல்ல போனால் திராவிட இயக்கம் மணியம்மையை வைத்து தான் இயங்கியது. மணியம்மையை வச்சு எப்படி இயங்குச்சுக்கெல்லாம் நம்ம வெளியில பொது வெளியிலே பேச முடியாது. அவ்வளவு ஒரு கேவலமான இயக்கம் வந்து திமுக. பெண்களை பற்றி கருணாநிதி வந்து இழிவுபடுத்தி பேசலையா? பேசியது இல்லையா? ஏன் அம்மையார் ஜெயலலிதா வந்து அரசியலுக்கு வந்தபோது சட்டமன்றத்திற்குள் வந்து அவங்களுடைய சேலையை உருவி வந்து அவமானப்படுத்தியது கருணாநிதியினுடைய கண்ணுக்கு முன்னாடி இன்றைக்கும் இருக்கக்கூடிய துரைமுருகன் தானே. எனவே இதெல்லாம் வந்து காரணத்தை சொல்லி தன்னுடைய களவாணித்தனத்தை வந்து வெளியில் சொல்றாங்க, அதை ஒடுக்கணும் அடக்கணும் அப்படிங்கிறது இது வந்து ஜனநாயகத்திற்கு எதிரானது. இந்த நடவடிக்கையை போக்கை தமிழர்கள் குடிகள் கூட்டமைப்பு வந்து வன்மையாக கண்டிக்கிறது.
சவுக்கு சங்கரோட சேர்த்து ஃபெலிக்ஸ் அவர்களையும் கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் வந்து காவல்துறை அழைச்சிட்டு போகும்போது ஒரு வார்த்தை சொல்றாரு, இன்றைக்கு எனக்கு நடந்தது நாளை உங்களுக்கும் நடக்கலாம் அப்படிங்கிற மாதிரி செய்தியாளர்கள் பார்த்து சொல்றாரு. ஆனா இது குறித்து செய்தியாளர்கள் எந்த ஒரு கண்டனத்தையுமே தெரிவிக்கல.
இல்லை, அது அச்சுறுத்தப்படுகிறாங்க, அவ்வளவுதான். பெலிக்ஸ் வந்து ஒரு ஊடகவியலாளர். அவர் வந்து ஒரு ஊடகம் வைத்து ரெட் பிக்ஸ் ஊடகத்தை வைத்து நடத்துறாரு. அடிப்படையில் ஒரு ஊடகவியலாளர், ஒரு தமிழ் தேசிய உணர்வாளர். இது எனக்கு தெரியும், நானும் என்னோட தொடர்பில் இருக்கக்கூடியவர்.
அதாவது வந்து அவர் செய்த தவறு என்ன அப்படின்னா ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது.
கேள்விதான் அவர்களோட.
அவர் கேள்வி கேட்கிறாரு, பதில் சொல்றாங்க. பதில் சொன்னா அதுக்கு மேல வழக்குக்கு எதுக்கு நீங்க சிறையே பண்ண, சிறையில் அடைக்க வேண்டிய தேவை கிடையாது. அதாவது நீங்கள் கைது செய்ய வேண்டிய தேவை கிடையாது. நீதிமன்றத்தில் ஒப்படைங்க, வழக்கு பதிவு பண்ணி நீதிமன்றம் தண்டித்தால் நீங்க வந்து அதை நீங்க சிறையில் அடைங்க. கையை உடைக்க வேண்டிய தேவை என்ன? இது வந்து அச்சுறுத்தல். அண்ணன்,
ஆனா நீதிமன்றம் தானே சார் சொல்லுது, முதல் குற்றவாளி வந்து இது மாதிரி கேள்வி கேட்க தூண்டியவர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
இது அப்படி இல்லை. அதாவது தம்பி, என்ன அதாவது இவர்களை விடவாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்க இதுக்கு முன்னாடி கருணாநிதி வந்து அரசியல் பண்ற காலத்துல தீப்பொறி ஆறுமுகம்னு ஒரு பேச்சாளர் திமுகவுல மிக கேவலமாக பேசுவான் பொது வெளியில. ஜெயலலிதாவை அவ்வளவு இழிவுபடுத்தி பேசணும். அப்ப ஜெயலலிதா வந்து பெண்மணி இல்லையா? அவர்களை இழிவுபடுத்தி நீ பேசலாமா? இப்போ ஒருத்தன் பேசிக்கிட்டு இருக்கான ஒருத்தன் கேவலமா, மிக கேவலமா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, இவனை விட வந்து கேவலமா பேசக்கூடியவர்கள் எந்த கட்சியில இருக்காங்க சொல்லுங்க?
இன்றைக்கு வழக்கு கூட ராதிகா அவர்கள், நடிகை ராதிகா அவர்கள் ஒரு வழக்கு கொடுத்துருக்காங்க, இது மாதிரி அவரை வந்து கைது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, தொடர்ச்சியா அவன் வந்து குஷ்பு வந்து இழிவுபடுத்தி பேசுறான். எல்லோரையுமே, எல்லா பெண்களையும் வந்து இழிவுபடுத்தி பேசுறது இயல்பா பேச்சே கொச்சையா தான், இழிவா தான் இருக்கும் எல்லா கட்சிக்காரர்களையும். அப்ப அவனை போன்றவர்களை எல்லாம் நீங்க கட்சியினுடைய பேச்சாளர்னு வச்சுக்கிட்டு நீங்க வந்து பெண்களை வந்து மற்றவர்கள் இழிவுபடுத்தியது போலவும் நீங்கள்லாம் யோக்கியவான்கள் போலவும், இதையெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதுக்கு வந்து தேர்தலில் தான் மக்கள் வந்து தீர்ப்பு கொடுக்கணும்.
திமுக வந்து தொடர்ச்சியாக இது மாதிரியான ஊடகவியலாளர்களை வந்து அடக்குமுறை செய்வதன் மூலமா மக்களுக்கு என்ன சொல்ல வருது, யாருமே எதிர்த்து எங்களை வந்து கேள்வி கேட்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வர்றாங்க.
இல்லை, இது வந்து ஜனநாயக நாடு. இங்கே வந்து எல்லோருக்கும் கருத்துரிமை இருக்கிறது, எழுத்துரிமை இருக்கிறது, பேச்சுரிமை இருக்கிறது. அது வந்து வரம்பு மீறி தன்னுடைய கருத்துக்களை, பேச்சுகளை, எழுத்துக்களை நீங்கள் பதிவு செய்தால் வந்து அதற்கு சட்டத்துல வந்து அதற்கான உரிய நடவடிக்கை இருக்கிறது, தண்டனை இருக்குது, அதை பயன்படுத்தலாம், அது தப்பு கிடையாது. ஆனால் உங்களுடைய அணுகுமுறை எதை காட்டுகிறது? இதற்கு வந்து நீங்க எதற்கெடுத்தாலும் பெண்களை இழிவுபடுத்திட்டு அதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுடைய ஊழலை தோலுரித்து காட்டியதனுடைய விளைவுதான் இது. இதை பேசுவதற்கு வந்து savukku shankar ஒன்றும் பெரிய நேர்மையாளராக நம்ம வந்து சொல்ல வரல. நீ திருடனை வந்து நீ வந்து அம்பலப்படுத்தினா நீயே திருடனாக இருக்கிற. இதுதான் இன்னைக்கு வந்து இவருக்கான ஆதரவு என்பது இங்க இல்லாம போச்சு. நாம யோக்கியனா இருந்துகிட்டு அயோக்கியனை வந்து அடையாளப்படுத்தணும். அப்படி வந்து அதை வந்து savukku shankar நம்ம வந்து எதிர்பார்க்க முடியல. savukku சங்கருக்கு வந்து அவர்கிட்ட எந்த நேர்மையும் கிடையாது, உண்மையும் கிடையாது, ஒரு அறமும் எதுவுமே கிடையாது. ஒரு பணவெறி அவர்கிட்ட இருக்குது. அந்த பணவெறிக்காக காட்டி கொடுக்குற வேலையை தான் செய்யறாரு. யாராவது சொன்னா அதுக்காக காசை வாங்கிட்டு பேசுறது. இது போன்ற ஒரு ஈனச்செயலை செய்துகிட்டு நீங்கள் அரசு இயந்திரத்தை எதிர்க்கிற போது அது உங்களை ஒடுக்கியதோடு உண்மையாக இந்த ஆட்சியாளர்களுக்கு எதிராக போராடக்கூடிய, ஆட்சியாளருடைய அநியாயங்களை தட்டி கேட்டு போராடக்கூடியவர்களையும் இது போன்ற செயல் மூலமாக அவங்க வந்து அச்சுறுத்த பார்க்குறாங்க. அது வந்து நடக்காது, அது நடக்காது. அதற்கு எதிரான, அதாவது பெண்களை வந்து இழிவுபடுத்தியதில் நாள்தோறும் பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய வேலை செய்யக்கூடிய கட்சி திமுக. நீங்க திமுக மாநாட்டில் பாருங்க, கேவலமா அவுத்து போட்டு நடனமாடக்கூடிய, பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய செயலை திமுக மாநாடுதோறும் நம்ம பார்க்கலாம். அரைகுறை ஆடையோடு அவ்வளவு கேவலமாக எந்த கட்சியுமே கிடையாதுங்க. பெண்களை இழிவுபடுத்தக்கூடிய கட்சி, பெண்களை கொச்சைப்படுத்தக்கூடிய கட்சி, பணத்திற்காக பெண்களை அரைகுறை ஆடையோடு வந்து தன்னுடைய மேடையில் ஆட வைக்கக்கூடிய ஒரு கட்சி தமிழ்நாட்டில் எந்த கட்சியும் கிடையாது. எனவே இவர்கள் வந்து பெண்ணியத்தை பற்றி பேசுவதற்கு இவர்களுக்கு எந்த அருகதையும் கிடையாது.
இப்போ savukku shankar வந்து பெண்கள் குறித்து வழக்குகள் போடுறது மூலமா இது வந்து பெண்களை இழிவுபடுத்துற மாதிரியான ஒரு,
அதுதான் பெண்களை இழிவுபடுத்துற வேலையை திமுக செய்யுதுங்கிறதா savukku shankar செய்த. அதான் சவுக்கு சங்கருடைய அந்த செயல், அந்த பேச்சு என்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது, அதுல மாற்று கிடையாது.
அதற்கு பெண் என்ப ஒரு ஆயுதத்தை எடுத்து சவுக்கு சங்கரை பழி வாங்குறாங்க அப்படின்னு.
ஆமா ஆமா, அதுக்குள்ள வந்து அதான் இதை savukku shankar இப்படி பேச வைக்கிறதே திமுக தான். பேச வைப்பதும் திமுக, அதுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பது போல் காட்டுவதும் திமுக. அதுல வந்து savukku shankar வந்து பலியாயிருக்கிறாருங்கிறதான்.
savukku சங்கருக்கு வந்து இவ்வளோ இது பண்றாங்க, நெருக்கடிகள் கொடுக்குறாங்க. ஆனால் கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா திமுகவோட பல ஊழல்களையும் சரி, 30,000 கோடி வந்து சபரீசனும் உதயநிதியும் வந்து சேர்ந்து பணத்தை வந்து மக்கள் பணத்தை அபகரிச்சிருக்காங்க அப்படின்லாம் பேசினது வந்து savukku shankar தானே பேசியிருக்காரு.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊழல்களை பலரும் தோலுரித்து காட்டுறாங்க. ஊடக அன்பர்களும் சரி, பல்வேறு அரசியல் கட்சி சார்ந்த ஆளுமைகளும் சரி தோலுரிச்சு காட்டுறாங்க. அதுல இவரும் வந்து அந்த வேலையை செய்யறாரு. அந்த வேலையை செய்கிற போது இவரிடம் நேர்மை இல்லை, இவரே ஒரு ஊழல்வாதி. அதான் அங்க சிக்கல். நீ நேர்மையா இருந்தா உன்னை தொட முடியாது, நேர்மையா இருந்தா தொட முடியாது. திராவிடத்தை எவராலும் தொட்டு பார்க்க முடியாதுன்னு இதே மு க ஸ்டாலின் சொன்னாரு. இதே மண்ணில் திராவிட ஒழிப்பு மாநாட்டை நான் நடத்தி காட்டினேன். அதனால கருத்தை கருத்தோடு நம்ம வந்து மோதுறோம். அந்த கருத்தை வந்து அந்த கருத்து பொய் கருத்து அப்படிங்கிறத வந்து அடிச்சு நொறுக்கிறோம். இன்றைக்கு திராவிடம் வந்து அம்பலப்பட்டு அசிங்கப்பட்டு போய் கிடக்குது. தடுத்து பார்த்தாங்க, அதிகாரத்தை பயன்படுத்தி தடுத்து பார்த்தாங்க. நாங்கள் உயர்நீதிமன்றத்தில் போய் அனுமதியை பெற்று நான் வந்து அதை மதுரை மண்டல அந்த மாநாட்டை வந்து நடத்தி காட்டுறோம். அதுல வந்து திராவிடத்தை கருத்தியலாக நம்ம தோலுரிக்கிறோம், அரசியலாக தோலுரிக்கிறோம். அவர்களுடைய அந்த ஊழல் நடவடிக்கைகளை நம்ம வந்து தோலுரிக்கிறோம். எல்லாரும் அதை பேசிக்கிட்டு தான் இருக்கிறோம். அதை பேசுவது என்பது அந்த அணுகுமுறை இருக்குல்ல, அந்த அணுகுமுறை என்பது நீங்க அது அறம் சார்ந்ததா இருக்கணும், அதுல உண்மைத்தன்மை இருக்கணும், வரம்பு மீறி பேசக்கூடாது. அது எல்லோருக்கும் பொருந்தும் தானே. அதுல சவுக்கு சங்கருடைய அந்த சிந்தனை, அந்த பேச்சு, அந்த அணுகுமுறை என்பது யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது.
இப்போ மற்ற பாஜகவினர்கள், ஒரு நிமிஷம், மற்ற பாஜகவினர்கள் இந்த மாதிரியான அவங்க மேலெல்லாம் பல வழக்குகள் இருக்கு, அண்ணாமலை குறித்து நடவடிக்கை எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. ஆனா அவங்க மேலெல்லாம் வந்து இந்த அடக்குமுறையோ இந்த ஒரு வழக்குகளோ இது மாதிரியான போகலை. இது மாதிரி ஒரு தனிப்பட்ட நபர்கள் மீது மட்டும் திமுகவில் பாஞ்சு வழக்கு போடுறது வந்து என்ன மாதிரியான செயல் சார்?
அதான் அவங்கள்ட்ட அதிகாரம் இருக்கு. பாரதிய ஜனதா கட்சிங்கிற ஒரு இந்திய அளவிலான ஒரு கட்சி, அது அதிகாரத்தில் ஆட்சியில் இருக்குது. அதை எதிர்த்து இவங்க எப்படி வந்து வழக்கு தொடுக்கிறவர்களுக்கு இவங்க என்ன உண்மையானவர்களா, இவர்கள் நேர்மையானவர்களா? அப்படி ஒன்றும் வந்து ஒரு ஆளுமை மிக்க ஆட்சி அதிகாரத்தை நடத்தக்கூடியவர்களா? அதெல்லாம் கிடையாது. அதான் ஆளுக்கு ஒரு சட்டம், அதிகாரத்தில் இருப்பவனுக்கு ஒரு சட்டம், அதிகாரமற்றவனுக்கு ஒரு சட்டம். இதுதான் பாரதிய ஜனதா கட்சி வந்து எதிர்த்ததான். அண்ணாமலை மீது பல குற்றச்சாட்டுகள் இருக்கு. அரசியல் தலைமைகள்ல வந்ததிலேயே அண்ணாமலை மாதிரி ஒரு சவுக்கு சங்கரோட மோசமான ஒரு ஆளு. அண்ணாமலையினுடைய அந்த உடல் மொழியே காட்டும் ஒரு தலைமைக்கான எந்த தகுதியும் இல்லை அப்படிங்கிறது அண்ணாமலையினுடைய உடல் மொழி காட்டும். ஒரு விழுக்காடு உண்மைத்தன்மை கிடையாது அண்ணாமலைகிட்ட. முழுக்க முழுக்க மோசடித்தனம், முழுக்க முழுக்க மிக கேவலமான அரசியல், திராவிட அரசியலை விட கேவலமான அரசியலை செய்யக்கூடியவர் அண்ணாமலை. ஊழலை பற்றி ஏதோ ஒரு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாருன்னா இன்னைக்கு நடைமுறையில மிகப்பெரிய ஊழல்வாதி யாருன்னா அண்ணாமலை. இன்னைக்கு வந்து கோடிகள் கையில் இருக்குது. நாளைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு வளர்க்கிறோம்னு சொல்லிக்கிட்டு இதெல்லாம் வளர்க்கல, வளர்ப்பு கிடையாது இதெல்லாம். அதிமுக திமுகவில் இருந்து உதிர்ந்து போனவர்களை வந்து உதிர்ந்து போன உதிரிகள், உதிரிகள்னா என்ன சொல்றது, அரம்பர்கள்னு சொல்லக்கூடிய பொறுக்கிகளை பொறுக்கி எடுத்துக்கிட்டு அவர்களை பொறுப்பாளர்கள் என்று வச்சுக்கிட்டு இங்கு ஒரு கேவலமான ஒரு அரசியலை நடத்தக்கூடிய ஒரு நபர். எனவே அவரை கண்டிப்பதற்கு இந்த திமுகவுக்கு துப்பு கிடையாது. ஏன்னா அவங்க வந்து அதிகாரம் இருக்கு, அதிகாரத்தை ஆமா பயப்படுறாங்க, பயந்துதான் ஆகணும்.
பாஜகவை கண்டு திமுக வந்து அஞ்சுகிறது அப்படின்னு இருந்தாலும் தமிழ்நாட்டை பொறுத்தளவுல ஒரு வலிமையான இயக்கமாக தானே திமுக இருக்கு.
வலிமையான ஒரு இயக்கம்லாம் கிடையாது தம்பி, அப்படி பேசவே கூடாது. வலிமைக்கும் திமுகவுக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. கேவலமான இயக்கம்னு சொல்லுங்க, வலிமையான இயக்கம்லாம் கிடையாது. மிக கேவலமானவர்கள். ஆமா, கருப்பு பலூன் போட்டு கருத்தை எதிர்ப்பை தெரிவிப்பாங்க, அதுக்கப்புறம் வெள்ளை குடையை பிடிச்சிட்டு போய் வரவேற்பாங்க. அந்த மாதிரி ஒரு அருவருப்பான ஒரு அரசியல் வாதிகள்.
ஆனால் சொல்லும்போது பார்த்தீங்க அப்படின்னா பெண்கள் குறித்து, பெண்களுக்கான உரிமைகள் குறித்து பேசக்கூடிய திராவிட இயக்கம் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
பெண்களுடைய தாலி அறுக்கிற இயக்கம் திராவிட இயக்கம். இன்னைக்கு தெரு தெருவாக திராவிட சாராய கடைகளை வந்து திறந்து வைத்து பெண்களுடைய தாலி அறுக்கிற இயக்கம் திராவிட இயக்கம். தாலி அறுப்பு நடத்துனாங்கல்ல, அதை நீங்க நுட்பமா புரிஞ்சுக்கணும். தாலி அறுப்புன்னு சொல்லி ஒரு கூத்தெல்லாம் அந்த கி வீரமணிங்கிற ஒரு கேவலமான ஒரு ஆளை வச்சு செஞ்சாங்கல்ல, இதுதான் அது. அதை வந்து அதை உண்மையிலேயே நடைமுறைப்படுத்தக்கூடிய இயக்கம், அதுதான் உண்மை. அதனால இதை தமிழர்கள் புரிந்து கொண்டு இங்கே தமிழ் நிலத்திலிருந்து திராவிடம் என்கிற கருத்தியலை பேசக்கூடிய தமிழ் மொழிக்கும் இனத்திற்கும் பண்பாட்டிற்கும் எதிரான இந்த அரசியலை அகற்றணும். அகற்றிவிட்டு இந்த நிலத்திற்கான, இந்த மண்ணுக்கான, இந்த மொழிக்கான தமிழ் தேசிய அரசியலை வந்து படைப்பதற்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகள் வந்து புறப்படணும் அப்படிங்கிறது தான் இந்த வேலையில வந்து நம்ம வந்து நினைவூட்ட அழுத்தமாக பதிவு செய்ய நான் விரும்புகிறேன்.
வெறும் ஊடகவியலாளர்களை மட்டும் இல்லாம இது போன்ற திமுகவை எதிர்க்கக்கூடிய மற்ற அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், அமைப்புகளாக இருக்கட்டும், இவங்களை எந்த மாதிரியான அடக்குமுறைகளுக்கு உள்ளாக்குறாங்க இந்த ஒரு மூன்றாண்டு ஆண்டு ஆட்சியில?
இல்ல, அடக்குமுறைகள் அவன்கிட்ட அதிகாரம் இருக்குங்கிறதுனால அதான் தம்பி, இப்ப நம்ம வந்து திமுக, அதாவது திராவிட ஒழிப்பு என்பதே திமுகவை வீழ்த்துவது. திமுகவை வீழ்த்துவது என்பது கருணாநிதியினுடைய குடும்ப அரசியலை தமிழ்நாட்டு பொது அரசியலில் இருந்து அகற்றுவது. இது காலத்தின் தேவை. ஏன்னா ஒரு குடும்பம் தலைமுறை தலைமுறையாக நீங்க வந்து ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்குது, ஒன்றும் மன்னராட்சி காலம் கிடையாது, இது வந்து மக்களாட்சி காலம். இங்கே நீங்கள் வந்து ஊழல் செய்து கொள்ளையடித்து வச்ச பணத்தை வச்சுக்கிட்டு நீங்க பல்வேறு சூழ்ச்சி வஞ்சகங்களை கையாண்டு ஊடகங்களை வந்து கையில் வைத்துக் கொண்டும் ஆட்சி அதிகாரத்தை கொண்டு எல்லோரையும் அடக்குவது, ஒடுக்குவது, அச்சுறுத்துவது போன்ற நடவடிக்கைகளை வந்து செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்சி, அதன் ஆட்சி வந்து முற்றுமுழுதாக தமிழ் நிலத்திலிருந்து அகற்றப்படணுங்கிறது தமிழ் இன உணர்வாளர்களுடைய ஒட்டுமொத்த குறிக்கோள். இதை நோக்கி நகர்வதற்கு இங்கே தமிழ் தேசிய ஒருங்கிணைப்பு என்பது இன்றைக்கு வரைக்கும் வந்து அதை நடைமுறைப்படுத்துவதில் பல சிக்கல்கள் இருக்கு. அதை நோக்கி நாங்கள் நகர்ந்துகிட்டு இருக்கிறோம். அதை நோக்கி தமிழ் தேசிய உணர்வாளர்கள், தமிழ் தேசிய ஆளுமைகள்லாம் தொடர்ந்து நாங்கள் உரையாடிக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து வெகு விரைவில் வந்து 26இல் அதற்கான வடிவத்தை கொடுக்க முடியும்னு நாங்கள்லாம் நம்புறோம். அதுதானே ஒழிய மற்றபடி அந்த திராவிடம் ஒழிக்கப்படணும் இந்த கருத்தை நாங்கள் வந்து தொடர் இப்போ இல்லை, உங்களுக்கு ம.பொ.சி ஐயா காலத்திலிருந்து கியாபி விஸ்வநாதத்திலிருந்து எல்லோருமே வந்து தொடர்ந்து எதிர்த்து வருகிறோம். இன்றைக்கு வந்து அந்த கருத்தியலாக வீழ்த்துவதற்கு தான் நாங்கள் திராவிட ஒழிப்பு மாநாட்டை நடத்தினோம். கிட்டத்தட்ட 130 சுவர் விளம்பரங்கள் தென் மாவட்டங்களில் பண்ணப்பட்டிருக்கு. மிகப்பெரிய அளவிலான சுவர் விளம்பரங்கள் பண்ணப்பட்டு இந்த கருத்து விதைக்கப்பட்டிருக்கு. தமிழ் இனப்பகைவன் உண்மையின் உள்ளீடுகள் என்கிற நூலை திராவிட ஒழிப்பு மாநாட்டில் நாம வந்து நாங்கள் வெளியிட்டோம். நான் எழுதக்கூடிய புத்தகத்தை அதுபோல ஐயா முனைவர் அருகோ தான் அந்த நூலை வெளியிட்டாரு. 7 பாடல்கள் வெளியிட்டிருக்கோம், திராவிட நரியே ஓடுன்னு. 7 பாடல்களும் இன்றைக்கு சமூக வலைத்தளங்கள்ல போய் இளைய தலைமுறைகள்கிட்ட வந்து தமிழ் தேசிய அரசியலை வந்து விதைத்து கொண்டிருக்குது. திராவிடத்தை எப்படி வேறறுக்க வேண்டும், தமிழ் தேசியத்தை எப்படி வென்றெடுக்க வேண்டும் என்கிற கருத்தை வந்து ஆழமாக நாம வந்து கலையின் ஊடாகவும் நம்ம வந்து எடுத்து சென்றுகிட்டு இருக்கிறோம். எனவே இதையெல்லாம் வந்து இவர்களால் வந்து அந்த கருத்தியலை வந்து எதிர்கொள்வதற்கு இன்னைக்கு ஒரு பய திராவிட இயக்கத்தை சார்ந்த எவனாவது திராவிட ஒழிப்பு மாநாடு குறித்து எங்கேயாவது பேசியிருக்கிறானா? பேசல, பேச முடியாது. ஏனால் அந்த கருத்து என்பது பொய் கருத்து. பொய்க்கு வந்து வக்காலத்து வந்து வாங்க முடியாது. கருத்து வந்து இன்னைக்கு வந்து அடி வாங்கிருச்சு. கருத்தியல் வந்து அந்த பொய் கருத்தியல் சிதைந்து சின்னாபண்ணம் ஆயிருச்சு. ஆனால் அந்த அரசியல், அவர்கள் கட்டமைப்பு வைத்த அரசியல் பணபலத்தால் இன்றைக்கு வந்து அது வந்து நிலை பெற்று வருவது. அதை நிலைகுலைய செய்வதற்குத்தான் தமிழ் தேசிய ஓர்மையை நாம் ஏற்படுத்தி தமிழ் தேசிய கட்டமைப்பை ஏற்படுத்துவதற்கு ஒரு குடையின் கீழ் தமிழ் தேசிய ஆளுமைகள் அரசியலாகணும் அப்படிங்கிறத தான் நம்ம வந்து தொடர்ந்து விதைத்து வாரோம். இது விரைவில் வந்து நடைபெறும். ஒரே நாளில் வந்து எல்லாமே அந்த அரசியலை வந்து மாற்றி அமைச்சிட முடியாது. மெல்ல மெல்ல திராவிடம் வீழ்ந்து கொண்டிருக்கிறது, தமிழ் தேசியம் எழுந்து கொண்டிருக்கிறது. காலம் அதை வந்து உறுதி செய்யும்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை எங்களுடன் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி தம்பி, வணக்கம்.
சமூகத்தின் சமநிலை தவறும் போதெல்லாம் உரிமை காக்க போராடுவதே கடமை.